இப்பொழுது அதற்கு பதில் சொல்லக்கூடிய இடத்திலே நிஜ வாழ்க்கையில் நாத்தனாராக வந்து பெருமை சேர்க்கக்கூடிய அன்பு சகோதரி சொர்ணப்பிரியா அவர்கள் இப்பொழுது அவர்களுக்கு பெரிய பதில் தர இருக்கிறார்கள். அவர்கள் மரியாதைக்கும் போட்டுதலுக்கும் உரிய ஈரோடு வெள்ளாஞ்செட்டியார் நகரத்தினுடைய முன்னாள் தலைவர் அன்பு மாப்பிள்ளை திரு பல முத்துராமன் அவருடைய புதல்வி நூறாண்டு காலம் சிறப்பாக வாழ்ந்து அவருக்கு பெருமை சேர்ப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்கள் பதில் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, மன அழுத்தமா என்ற தலைப்பிலே பதிலுரை அளிக்க வருகிறார்கள். ஈரோட்டு மக்களுக்கு வரவேற்பா, வாழ்த்துக்கள்.
இங்கு கூடியிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என் இணை பேச்சாளர்களுக்கும் மதிப்பிற்குரிய நடுவர் அவர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மங்களகரமான இந்த மஞ்சள் மாநகரத்தில் மங்களகரமாக நடந்து முடிந்த திருமணத்தில் மணமக்கள் இருவரும் அனைத்து மங்களங்களையும் பெற்று மனமகிழ்ச்சியோடு வாழ நம் மனம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். பிரியா அவர்கள் ரொம்ப அழகா பேசிட்டு போனாங்க. என்ன புத்தகத்துல இருக்க அட்டையை மட்டும் படிச்சுட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், புக்கை படிக்காம வந்துட்டாங்க போல. அதனாலதான் மனமகிழ்ச்சியை மட்டும் சொல்லிட்டு மேலோட்டமா போயிட்டாங்க.
ஏதோ சூப்பர் ஸ்டாரின் பாட்டு வேற பாடினாங்க. அதுல முதல் வரி வெற்றி கொடிக்கட்டு தடைகளை முட்டும் படிக்கட்டு. அவருக்கு என்னப்பா பானதியா ஸ்டாரு, தடைகளை முட்டுனா கூட்டமே பின்னாடி நிற்கும். ஆனா சாதாரண சமூக சேவகருக்கு அப்படியா, தடைகளை முட்டணும்னு முயற்சி பண்ணாலே குட்டிச்சந்துக்குள்ள வச்சு முட்டி போடுறாங்க. இப்படிதான் போகுது நடுவர் அவர்களே. ஆட இது கூட பரவாயில்லைங்க. எங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரொம்ப நல்லவர், யாரு என்ன உதவி கேட்டாலும் உடனே ஓடி போய் பண்ணுவாருன்னா வச்சுக்கோங்களே. அப்படி ஒருத்தருக்கு உதவி பண்ண போய் போலீஸு கேஸு கோர்ட்டு அப்படின்னு சுத்துனதுதான் மிச்சம். கடைசியில மனுஷன் வீட்டை காலி பண்ணிட்டு போனவர் தான் ஆள் அட்ரஸே காணோம். இப்படி போயிட்டு இருக்கு நடுவர் அவர்களே. இதுல எங்க மகிழ்ச்சி இருக்க முடியும்னு சொல்லுங்க பாப்போம். அப்புறம் எங்க மாமாவை பத்தி வேற ஒண்ணு சொன்னாங்க, மாசம் பாதி நாள் சமூக செய்ய போய் செய்ய போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் எனக்கு ஒரே ஒரு டைலாக் தான் ஞாபகம் வருது, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறீங்க மாமா, நீங்க ரொம்ப நல்லவர். பொதுவான அடிகளை தான் சொன்னேன், வீட்டுல வாங்குற அடிகள்லாம் சொல்ல, நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
இப்படி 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 வேற கிளம்பிட்டீங்களா? எத்தனை பேருமா
வீட்டுக்கு ஒரு மரம் வைப்போம்னு இவங்க சொல்றாங்கன்னு மரத்தை வச்சா காம்பவுண்ட் செவருக்குள்ள வேர் போகுதுன்னு பக்கத்து வீட்டுக்காரன், இலை உதிர்ந்து குப்பையாகுதுன்னு எதிர்த்து வீட்டுக்காரன், கரண்ட் கம்பி உரசுதுன்னு மாடி வீட்டுக்காரன், இதெல்லாம் பத்தாதுன்னு வண்டி போக இடைஞ்சலா இருக்குன்னு போற வர வண்டிக்காரன் முதற்கொண்டு பிரச்சனை பண்றான் நடுவர் அவர்களே. இவங்களெல்லாம் சமாளிச்சா ரோடு போடணும் மரத்தை வெட்டணும்னு கார்பரேஷன்காரன் வந்து நிக்கிறான். இதெல்லாம் மனமழுத்தமாவே இல்லையா நடுவர் அவர்களே?
சொல்லுங்க.
அஞ்சு வருஷமா வளர்த்த மரத்தை அஞ்சே நிமிஷத்துல வெட்ட பாக்குறாங்க. இப்படி மரத்தை வெட்டுறது, நிலத்தடி நீரை சுரண்டுறது, ஆத்து மண்ணை திருடுறதுன்னு தப்புக்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அந்த தப்புக்களை தடுக்கிறதுக்கு எங்க சமூக சேவகர் என்ன அந்த இந்தியன் படத்துல வர மாதிரி தப்புக்கள் பண்றவங்கள வர்மக்கலை போட்டா லாக் பண்ண முடியும், இல்ல அந்நியன் மாதிரி கும்பி பாகம் தான் கொடுக்க முடியுமா? சாதாரண அம்பிங்க ரியல் லைஃப்ல அவரால் என்ன பண்ண முடியும்? அதை ஏத்துக்கவும் முடியாம சகிச்சுக்கவும் முடியாம தினம் தினம் அதை நினைச்சு போராடிக்கிட்டு தாங்க இருக்காங்க. இதுல எங்க மகிழ்ச்சி இருக்க முடியும்னு சொல்லுங்க. இப்படிதான் நடுவர் அவர்களே, நான் காலேஜ் படிக்கும்போது ஆசனூருங்கிற வனப்பகுதிக்கு என்எஸ்எஸ் கேம்ப் கூட்டிட்டு போயிருந்தாங்க. அப்போ என்ன சிம்பிளா சொல்லணும்னா குப்பை பொறுக்க போயிருந்தாங்க. எங்களுக்கு முன்னாடி எங்க சீனியர்ஸ் பொறுக்குனாங்க, எங்களுக்கு அப்புறம் எங்க ஜூனியர்ஸ் பொறுக்கிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்க தன்னார்வலர் ஒருத்தர் சொல்றாரு, வருஷம் வருஷம் ஆட்கள் தாமா மாறுறீங்க, ஆனா என்ன குப்பையோட அளவு மட்டும் கூடிக்கிட்டே போகுது அப்படிங்கிறாங்க. சாப்பாட்டுல கல் இருந்தாலே ஏத்துக்காத நம்ம ஜனங்க ஈஸியா வின வனவிலங்குகள் சாப்பிட்ற சாப்பாட்லயும் வாழ்விடத்துலயும் குப்பையை தூக்கி போட்டு போயிடுறாங்க. அதை விட கல்லு முள்ள நடக்கிறதுக்கே கஷ்டப்படுறவங்க அது நடக்கிற பாதையில பாட்டில் கிளாஸை உடைச்சு போட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது போடுறவங்க போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க, எடுக்கிறவங்க மாற்றம் வராதாங்கிற மன அழுத்தத்தோட எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இதுல மகிழ்ச்சிங்கிறது எங்க நடுவர் அவர்களே இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க.
சொல்லுமா, சொல்லுங்க, பதில் கடைசியா சொல்றேம்மா.
இப்ப என்ன கேட்டீங்கன்னா, நான் பண்ற ஒரே ஒரு சமூக சேவைங்கன்னா எங்க தெரு நாய்களுக்கு தினமும் சோறு வைக்கிறதாங்க. இதை பார்த்தா எங்க பக்கத்து வீட்டுக்காரரு, உங்க பொண்ணு தினமும் சோறு வைக்கிறேன்னா அந்த தெரு நாயை எங்க வீட்டு முன்னாடி வந்து அசிங்கம் பண்ணி வைக்குது, அது பத்தாதுன்னு வீட்டு வாசல்ல இருக்க செப்பலை தூக்கி போயிடுது அப்படின்னு சண்டைக்கு வர உடனே எங்க அம்மா என்கிட்ட திரும்பிக்கிட்டு, ஏண்டி வீட்டுல இருக்க ரெண்டு நாயே என்னால வளர்த்த முடியல, நீ தெரு நாய்க்கெல்லாம் சோறு போட்டு ஊர் நாயெல்லாம் என்கிட்ட சண்டைக்கு வருது, இது தேவையாடின்னு கேட்டாங்க நடுவர் அவர்களே.
வீட்டு இல்ல இல்லப்பா, வீட்டு நாய் கடிக்காது, தெரு நாய்க்கு சோறு போடலாம் விரட்டி விரட்டி கடிக்கும். அதனால அது பசி அமர்த்தி விட்டுருங்க தயவு செய்து, யாரா இருந்தாலும் சரி.
எனக்கு எவ்வளவு மன அழுத்தம் ஆயிடுச்சு தெரியுமா?
ஆ
பாருங்க, உடனே கற்பகாக்கா பார்ப்பாங்க, நெக்ஸ்ட் வந்து சொல்லுவாங்க, பாவம் சின்ன பொண்ணு, அதனாலதான் இன்னும் கல்யாணம் கூட ஆகல, அனுபவம் பத்தல, அதனாலதான் சின்ன சின்னதை கூட மன அழுத்தம்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கற்பகாக்கா, நான் ரத்தமும் சதையும் உள்ள மனுஷன், எங்க மாமா மாதிரி வலிச்சாலும் அடிச்சாலும் வலிக்கலன்னு சொல்ற புனிதன் இல்லையே, எனக்கு வலிக்க தானே செய்யும்.
ஏமா இதெல்லாம் எப்படிமா உனக்கு தெரிஞ்சு சொன்னாங்களா? குடும்பத்தில் நடக்கிறதா வெளியே சொல்றியப்பா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, பப்ளிக் பப்ளிக்
எல்லா குடும்பத்திலும் நடக்கிறதா இது? எல்லா குடும்பத்திலையும் நடக்கிற விஷயம் தான் இது.
அப்படி போயிட்டு இருக்கு நடுவர்களே. இது கூட பரவாயில்லங்க, இந்த மாதிரி அவேர்னஸ் பண்றவங்களுக்கும் அட்வைஸ் பண்றவங்களுக்கும் வித்தியாசமே தெரியாம போயிருது. அவேர்னஸ் பண்றவங்களையும் பூமர் அங்கிளுங்கிறாங்க, அட்வைஸ் பண்றவங்களையும் பூமர் அங்கிளுங்கிறாங்க. எது பண்ணாலும் கிரிஞ்சு பண்ற, எது பண்ணாலும் சீன் போடுற அப்படிங்கிற வேண்டியது. இதெல்லாம் மன அழுத்தமாவே தெரியலையா? எல்லாத்துக்கும் இப்படி ஒரு பட்டப்பேரை வேற வச்சுக்கிட்டு போயிருது. அது கூட பரவாயில்ல, இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க கிட்டயே எனக்கு இது வேணாம் அதை வாங்கி கொடு, இந்த கடையில வேணாம் அந்த கடையில வாங்கி கொடு, எனக்கு சாப்பாடே வேணாம் காசா குடியா அப்படிங்கிற மாதிரி டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருந்தா எப்படி நடுவர் அவர்களே பொது சேவை செய்ய முடியும்? மன அழுத்தம் தான் வரும்.
கண்டிப்பா.
இதை விட மோசம் இந்த சோசியல் மீடியா தான். ஐயோ அப்பா, என்னென்னே தெரியாம எல்லா ஃபார்வர்ட் மெசேஜையும் ஃபார்வர்ட் பண்ண வேண்டியது. அதை பார்த்துட்டு ஒருத்தர் கர்ப்பிணி பெண்ணுக்கு ரத்தம் கொடுக்கணும்னு போனா அந்த பொண்ணு டெலிவரி முடிஞ்சு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு ஒரு வயசே ஆயிருக்கும். அது வரையும் அந்த போஸ்ட் சுத்திக்கிட்டே இருக்குன்னா பாத்துக்கோங்களே. இதெல்லாம் பார்த்தா மன அழுத்தம் வருமா வராதா நீங்களே சொல்லுங்க. இப்படிதான் போயிட்டு இருக்கு நடுவர் அவர்களே. இந்தியாவோட கடைசி தலைமை ஆளுநர் ராஜாஜி ஒன்று சொல்லுவாரு, பணக்காரங்கெல்லாம் சமூக சேவை செய்ய முன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பணக்காரங்க மட்டும்தான் சமூக சேவை செய்யற மாதிரி இருக்கு. ஃபீல்டு ஒர்க்குன்னு போயிட்டா போதும், பாக்கெட் காலி. அதுவும் இல்லாம நம்ம கை காசை போட்டு தான் செலவு பண்ற மாதிரி இருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில சமூக சேவைங்கிறது மன அழுத்தம் இல்லைன்னு அவங்க சொல்ல வராங்களா? ஆ கேக்குறேன். அதுக்கப்புறம் ஆஹ் இப்ப இருக்க சூழ்நிலையில இன்றைய இளைஞர்கள் வந்து சமூக சேவை பய பண்ணணும்னு அந்த ஆசைக்காகவே பேச்சுலர்ஸ் டிகிரி, மாஸ்டர்ஸ் டிகிரின்னு வந்து சமூக சேவையே படிப்பா எடுத்து படிச்சுட்டு வந்தாலும் அவங்களுக்கு சரியான வேலை கிடைக்கிறது இல்லை. அப்படியே வேலை கிடைச்சாலும் அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கப்படுதா? அதுவும் இல்லை. அப்படி இருந்தா எத்தனை இளைஞர்கள் சமூக சேவை செய்ய முன் வருவாங்க? இதுவே ஒரு பர பெரிய மன உளைச்சல் இல்லையா? இப்படிதான் போயிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு கேள்வி இருக்கு நடுவர் அவர்களே.
சொல்லுமா, சொல்லுங்க.
வீரப்பன் எதிரணியில இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ, அவ தான் பதில் சொல்லணுமா?
நாம ஈரோடு மண்டபத்துல ரத்த தான முகாம் நடந்துச்சு இல்லையா, அதுல எத்தனை பெண்கள் கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா?
பெண்களுக்கு பெண்களுக்கு ஒரு அச்சம் இருக்குமா? என்ன தெரியல. ரத் இல்ல இல்ல ரத்தம் கொடுத்தா அது அவங்களுக்கு நல்லது, யாரா இருந்தாலும்.
எத்தனை பெண்கள் ரத்தம் தானம் பண்ணாங்க? இல்ல நான் சொல்றேன், எத்தனை பெண்கள் கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஆ
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட இல்ல. ஏன் எங்க பெண்கள் ரத்த தானம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? இல்ல எங்க பெண்களுக்கு சமுதாய உணர்வுங்கிறது கம்மியா இருக்கா? அப்படி கிடையாதுங்க. ஒரு பெண் சமூக சேவை செய்யணும்னு சொல்லி தன்னோட பெற்றோர்கிட்ட சொல்லும் போது அவங்களுக்கு வர முதல் பயம் அவ பாதுகாப்பா இருப்பாளா அப்படிங்கிறது தான். அதை தாண்டி போற பொண்ணு போற மாதிரியே வீடு வந்து சேர்வாளா அப்படிங்கிற கொஸ்டின் தான் ஒவ்வொரு பெற்றோர்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அதனாலேயே நிறைய பெற்றோர்கள் அதுக்கு அனுமதி கொடுக்கறதே கிடையாது. அதை தாண்டி வெளியே வர பெண்களுக்கு தான் எப்படி வந்து விமர்சிக்கப்படுவோம், சித்தரிக்கப்படுவோங்கிற பயம். அதை தாண்டியும் நிறைய சமூக சேவை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனாலுமே அவங்களுக்குள்ள வந்துட்டு பல பல இன்னல்கள், பல பல சவால்களை தாண்டி கடந்து வந்தாலுமே என்னை காப்பாத்திக்கவே இந்த நாட்டுல கஷ்டமா இருக்கு, நான் எப்படி இந்த நாட்டை காப்பாத்த போறேங்கிற கேள்விதான் ஒவ்வொரு சமூக சேவைக்குள்ளேயும் ஓடிக்கிட்டு இருக்கு நடுவர்களே. இதெல்லாம் மன அழுத்தம் இல்லைன்னு நான் சொல்ல வராங்க. Last but not the least, என்னோட அப்பா எல்லாருக்கும் தெரியும், அவர் ஒரு சமூக சேவகர் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பணி, பொது பணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு.
இல்ல, நம்ம சமூகத்துல நிறைய பேருக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொடுத்தது உங்க அப்பா தான்.
அவரு இறக்கிறதுக்கு
எனக்கு தெரியும். அந்த அந்த காலத்துல நிறைய பேர், கொஞ்சம் நஞ்ச பேர் இல்லை, அது வரைக்கும் நம்ம ஆட்கள், நம்மளுடைய சமூக பெண்களோ குடும்பங்களோ அரசு உதவிகளை பெற்றாங்களான்னு எனக்கு தெரியல. முத்துராமனுடைய வருகைக்கு அப்புறம் நிறைய குடும்பத்துக்கு அரசு உதவிகள் கிடைக்கப்பட்டது நான் அறிவேன்.
அவரு இறக்கிறதுக்கு ஒரு வாரம் ஒரு ஒரு வாரம் முன்னாடி தான் இந்த கொரோனா டைம்ல அரிசி இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்க சாப்பாட்டுக்காக அப்படிங்கிறவங்களுக்கு அரிசி கொடுக்கறதுக்காக போயிருந்தாங்க நடுவர் அவர்களே. அப்ப ஏற்பட்ட தொற்று காரணமாக தான் நிமோனியா அட்டாக் வந்து இறந்தாரு. அப்ப அவர் போலேன்னா இன்னைக்கு எங்க கூட இருந்திருப்பாரு. அவர் ஒரு சமூக சேவகர் அப்படின்னு சொல்றதுல எனக்கு மகிழ்ச்சி இருந்தாலும் அவர் இன்னைக்கு என் கூட இல்லைங்கிற மன அழுத்தம் தான் நடுவர் அவர்களே எனக்கு அதிகமா இருக்கு.
இறை
சமூக சேவகரா இருக்கிறதே ஒரு போராட்டம் தான். அதுலயும் இந்த சமூக
அவருடைய சேவை இறைவனுக்கு தேவைப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அவர் நல்ல மன ஆத்மா, மன நல்ல நல்லவர்.
கண்டிப்பா
அவருடைய சேவையை இறைவன் விரும்பி ஏற்றுக்கொண்டு தான் அந்த சூழ்நிலையை உருவாக்கி இருக்காரு. கண்டிப்பா உனக்கு கடவுள் சார்ந்தது நல்லது நிறைய செய்வார்மா. அவருடைய கனவுகள் உனக்கு நிறைய நடக்கும்.
இந்த சமூகம் அவங்க மேல வைக்காத நன்மைக்கு நம்பிக்கை, என் மேல காட்டாத அக்கறை, மற்றவர்களுக்கு சமூகத்து மேல இல்லாத பொறுப்புணர்வு, சூழ்நிலையால உண்டான பாதுகாப்பின்மை, விழிப்புணர்வுக்கு காட்டிய அலட்சியம், குடும்ப குடும்ப ரீதியான மன அழுத்தம் ஆகிய காரணங்களால் சமூக சமூக சேவை செய்வது மன அழுத்தமே மன அழுத்தமே மன அழுத்தமே என்று கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி.
ஷபாஸ், சரியான அழுத்தத்தை கொடுத்துருக்கீங்க எதிரணிக்கு. உங்களுக்கு மட்டுமில்ல, எதிரணிக்கு நல்ல அழுத்தத்தை கொடுத்துருக்கீங்க.